Hey guys, welcome back to my channel. நாங்கள் அடுத்ததாக போன இடம் கொழும்பு. கொழும்பு ஏன் போயிருந்தோம்டா, வாட்டர் வேர்ல்டுக்கு போயிட்டு ஒரு குழியில் போடலாம்னு போனோம். வாட்டர் வேர்ல்டோட வீடியோஸ் ஃபோட்டோஸ் ஏன் ஆட் பண்ணலன்னா, ஃபோனை தண்ணிக்குள்ளே கொண்டு போய் எடுக்கிற அளவுக்கு எனக்கும் இவருக்குமே பொறுமை இல்லை. அதனால வீடியோஸ் ஆட் பண்ணல. ஸோ எங்களை மன்னிச்சு. அதுக்கடுத்தா நாங்கள் போன இடம் ஒன் கால் ஃபேஸ். ஏன் நாங்கள் போயிருந்தோம்னா, 3D game play பண்ணிட்டு ஒரு மூவி பார்க்கலாம்ண்டு. இந்த நின்று கொண்டு விளையாடுற 3D game நான் விளையாட மாட்டேன், எனக்கு பயம், நான் தலை சுற்றியே கீழே விழுந்துருவேன். ஆனால் இவர் ஒரு இதுக்கு முதல் சம்டைம்ஸ் விளையாடி இருக்கே போல, அதனால் இவர் கொஞ்சம் விளையாடுவார். நின்று கொண்டே விளையாடுவார், விழமாட்டேர். அந்த ஷாப்பில் ஒர்க் பண்ணுற பர்சனே சொன்னேன், என்ன உங்களோட ஹஸ்பண்ட் பயப்படாமல் ஸ்டெடியாக நிற்கிறாருன்னு. நானும் சிரிச்சுட்டு அப்படியாண்டேன். அண்ட் அதுக்கப்புறம் என்னடா தலைக்கீழாக சுற்றிட்டு இருக்கேன்னு மட்டும் பார்க்காதீங்க. இது 360 டிகிரியில் சுற்றுற 3D game நிறைய பேருக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. நான் அதை மட்டும் ப்ளே பண்ணிட்டு ஐமேக்ஸுக்கு படம் பார்க்க போயிருந்தேன். படமெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது 12:45 ஆகிட்டு மாலில் யாருமே இல்லை. எக்ஸ்கலேட்டரில் அந்த படம் பார்த்த குரூப் மட்டும் இறங்கி வந்துட்டு இருந்தோம். என்னடா யாரையும் காணையிலேயேன்ற மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு.